பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அம்மம்மனி சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டுகள் ஒலிக்க. நித்திய கொலுசுகள் கட்டியம் படிக்க, உத்தமி வருகையை மெட்டுகள் ஒலிக்க. நித்திய சுமங்கலி பூஜையின் அழைக்க, மத்தொரு தயிரினை வெண்ணையாய் ஜொலிக்க. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. கனக விருட்சமாய் கனமழை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக. தினகர கோடி உன் மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். சங்கநிதி முதல் நவநிதி தாராய், கங்கண கையால் மங்களம் சேராய். குங்கும பூவாய் பங்கைய பாவாய், வெங்கடரமணனின் பூங்கொடி வாராய். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம். அத்திகள் சொரியும் மனையில் ஐஸ்வர்யம், நித்த மகோத்சவம் நித்திய மங்களம். சக்திக்கேற்றபடி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அட்சதை சீதனம். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாருமம்மா.
சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து, சர்க்கரை பாயாசம் சுமங்கலி அருந்த சுக்கிரவார பூஜையில் இருந்து, அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாற்றிட புரந்தர விதலனை அழைத்து பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் அன்னையே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா. என் இல்லமே சௌபாக்கியம் தான் லட்சுமி வாரும் அம்மா.